வையகம் பனிப்ப வளநெர்பு வழைஇ பொய்யா வானம் புதுப்பெயல் பொலிந்தன ஆர்கழி முனைஇய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிரை வெறுபுலம் பரப்பிப் புலம்பெயர் புலம்பொடு கலங்கிக் கோடல் நீடிதழ் கண்ணி நீரலை கலாவ மெய்கொள் பெரும்பனி நலிய பலருடன் கைகொள் கொல்லியர் கவல்புடை யுநடுங்க. வையகம் பனிப்ப வளநெர்பு வழைஇ பொய்யா வானம் புதுப்பெயல் பொலிந்தன ஆர்கழி முனைஇய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிரை வெறுபுலம் பரப்பிப் புலம்பெயர் புலம்பொடு கலங்கிக் கோடல் நீடிதழ் கண்ணி நீரலை கலாவ மெய்கொள் பெரும்பனி நலிய பலருடன் கைகொள் கொல்லியர் கவல்புடை யுநடுங்க. வையகம் பனிப்ப வளநெர்பு வழைஇ பொய்யா வானம் புதுப்பெயல் பொலிந்தன ஆர்கழி முனைஇய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிரை வெறுபுலம் பரப்பிப் புலம்பெயர் புலம்பொடு கலங்கிக் கோடல் நீடிதழ் கண்ணி நீரலை கலாவ மெய்கொள் பெரும்பனி நலிய பலருடன் கைகொள் கொல்லியர் கவல்புடை யுநடுங்க.